மக்களையும் அச்சுறுத்ததை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
எனக்கு புள்ள குட்டிகள் இருக்கு.
ஐயா நீங்க
இவரால் எனக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னா அதுக்கு காரணம் இவர் தான்.
மன்னார் யூசி பகுதியில வந்து இன்றைய தினம் பாருங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு அண்மித்த இந்த பகுதி, இதுல வந்து ஒரு பதட்டமான சூழல் காலையிலிருந்து நிலவியது.
ஏன்னா
காரணம் உங்களுக்கு தெரியும், வருடா வருடம் வெளி மாவட்டத்தில் வந்து கடைகளை ஏலம் போட்டு எடுக்கிற நிலைமை இருக்கிறது. இதுல இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து எங்களுக்கும் இதுல கடைதாங்கன்னு சொல்லி கோரிக்கை முன்வைக்கிறார்கள். அதுல ஒரு தரப்பினர் வந்து தங்களுக்குரிய அரசியல் நிலவரங்களை பயன்படுத்தி அதை எடுத்ததாகவும், ஏனைய தரப்பினர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள்.
ஆனா நாங்க அதை இன்றைக்கு இந்த காலையில இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்ததுல நாங்களும் வந்து எங்களோட 10 பேருடைய நிலைமை என்னன்னு நான் கேட்ட இடத்துல அதுல வந்த அரசியல்வாதியை சம்பந்தப்பட்டவர் என்ன பண்டித்தர கருணத்தை பழையாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார்.
பழையாங்க உங்களுக்கு ஆட்களுக்கு முன்ன எல்லாரும் நிக்க
ஓ ஓ அவ்வளவு பேருக்கு முன்னால எல்லாரும் நின்னாங்க தானே, எல்லாரும் நின்னீங்க தானே. அப்ப முழு ஆட்களுக்கு முன்னாலையும் பண்டித்தர கதாகரத்தை பழையாங்கன்னு சொல்லி அவர் என்ன போக சொல்லி 2 முறை நான் கதைக்க நியாயத்தை கேட்க போனது என்ன பேசி பேசி துரத்திட்டேன். நான் பயத்துல எங்கால விட்டுட்டு வந்துட்டேன். அவர் ஒரு அரசியல்வாதி என்றபடியால, நான் ஒரு தனிநபர் என்றபடியால அவர் யாருன்றும் எனக்கு தெரியும்.
அவர் என்ன எம்பியா?
அவரை நான் இது வரைக்கும் நான் யாருன்னு எனக்கும் அவருக்கு எனக்கு அடையாளம் தெரியாது எனக்கு. ஆனா அவர் யாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம நானும் பயத்துல வந்தேன். நான் ஒரு தனிநபர், எனக்கு புள்ள குட்டிகள் இருக்கு. இவரால எனக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னா அதுக்கு காரணம் இவர் தான். ஏன்னா நான் என்ன அவர் சொன்ன, அவர் ஆட்களுக்கு முன்னால நீ கதைக்காத போன்னு சொல்லி அவர் சொன்ன வசனம் எனக்கு ஒரு பயம், எனக்கு மனசுல ஒரு பயம் இது.
உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் விட்டாரா? உங்களோட உயிருக்கோ என்னவோ பட்டா இவர் தான் இவர் பொறுப்பு கூறணும்.
ஓ இவர் என்ன இப்ப எனக்கு பயம் தான். என்னட்ட எந்த ஒரு அரசியலும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் ஒரு சாதாரண அன்றாட ஒரு தொழிலாளி. அப்ப என்ன இவர் இவ்வளவு சொன்னா நான் அந்த பயத்துல நான் வந்துட்டேன். இப்ப நான் கேட்கிறேன்னா எங்களுக்கு இதுல செய்யற அவ்வளவு பேருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். 11 பேருக்கு ஒரு நியாயம், 10 பேருக்கு ஒரு நியாயம் என்ற இது தேவையில்லை. எங்களுக்கும் எங்களோட வாழ்வாதாரத்துக்கு இதுல ஒரு வாழ்வாதாரம் தந்து உதவப்படி நான் நகரசபையில தாழ்மையா கேட்கிற மாதிரியே நான் எந்த அரசியல் வாழ்க்கை யார்ட்டையுமே நான் போய் கேட்கல. சபை புலையில யூசியில புலையில இல்லை, யூசி சரியா தான் அவங்களோட சட்டத்தை சரியா செய்யறாங்க.
ஊசியில பிழை இல்ல, பிழை இல்ல.